தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்திற்குண்டான செப்டம்பர் மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது தமிழ் வருடத்திற்கு விசுவாவசு வருடம் ஆவணி மாசம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை இந்த செப்டம்பர் மாசம் அப்படிங்கிறது பிறகுது. இந்த மாசத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் ஆட்சி பெற்று சிம்ம ராசியில இருக்காரு. பதினேழாம் தேதி கன்னிராசிக்கு போக போறாரு. செவ்வாய் கன்னி ராசியில இருக்காரு. பதினாலாம் தேதி துலா ராசிக்கு போக போறாரு. புதன் சிம்ம ராசியில இருக்காரு. பதினொன்னாம் தேதி கன்னி ராசிக்கு போய் ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருக்க போறாரு. அதோட சுக்கிர பகவான் கடகராசியில இருக்காரு. பதினாலாம் தேதி சிம்ம ராசிக்கு போறாரு. குரு பகவான் மிதுன ராசியில இருக்காரு. சனி பகவான் மீன ராசியில வக்ர பயணம் அப்படிங்கிறத வேகமா ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது மெதுவா வக்கரமானவர் இப்ப பயணத்தை வேகம் எடுத்திருக்காரு. விஷப்பாம்பு ராகு கும்பத்துல, விஷமற்ற பாம்பு கேது சிம்மத்துல. இந்த கிரகங்களோட நிலை இந்த மாசத்துலயாவது ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா? ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டோம் நாங்க, இப்படியே இருந்தா என்ன பண்றது, ஏதாவது செய்யலாமா, புது திட்டங்கள் தீட்டலாமா, ஏகப்பட்ட செலவு வருது, பத்து ரூபா கடன் ஆகி போச்சு, நகை நட்டெல்லாம் கொண்டு அடவு வச்சிருக்கோம், ஏதாவது உருப்படியா நடக்குமான்னு ஒரு நல்ல வார்த்தை சொல்லுங்க ஜோசியரை அப்படின்னு பலரும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பீங்க. உண்மையிலேயே இந்த மாசத்தோட கிரகங்கள் ஓரளவுக்கு எல்லா ராசிக்காரர்களுக்குமே சாதகமா இருக்கு அப்படிங்கிறதால இந்த செப்டம்பர் மாசம் நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும். சரி, இப்போ உங்களோட ராசிக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் எப்படி இருக்கு அப்படின்னா, மாசம் தொடங்கும் போது நல்லா இருக்கும், கவலைப்பட வேண்டியதில்லை. அதாவது உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும், நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாலே நம்ப முடியாத சூழல் அப்படிங்கிறது இருக்கும். ஏங்க ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, பையில பத்து ரூபா காசே இல்லை, வந்தாலும் செலவாகி போகுது, ஏகப்பட்ட கல்யாணம் காட்சின்னு ஏகப்பட்ட பத்திரிகை வந்து குமிஞ்சு போச்சு, மொய் வச்சே நான் பிச்சைக்காரன் ஆயிடுவோம் போல இருக்கு, மொய் வைக்கவே காசு இல்லை, இந்த நேரத்துல ஏகப்பட்ட செலவு வருது, நீங்க வேற நல்லா இருப்போம்னு சொல்றீங்களே ஜோசியரை, இப்படியெல்லாம் கூட உங்களுக்கு சிந்தனை ஓட்டம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா இந்த செப்டம்பர் மாசம் பிறக்கும் போது நிலைமை அப்படிங்கிறது உங்களுக்கு தலைகீழா மாறும், நிறைய நல்லது. அது மாதிரி நாள் போக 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 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான வருமானம் அப்படிங்கிறது வரும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் வந்து அற்புதமான வீட்டுல இருக்கார். எங்க ராசிக்கு லாப வீட்டுல. ஆனா அவர் பலம் இழந்து வக்கரமாகி விட்டார் இல்லையா, ரொம்ப மெதுவாயிட்டாரு. ஏற்கனவே சனிங்கிற ஒரு மந்த சனி வந்து காசு பத்து ரூபா கொடுப்பாரு லாபத்துல இருக்கும்போது, ஆனா மொல்ல கொடுப்பாரு, மெதுவா கொடுத்தாலும் நிரந்தரமா கொடுப்பாரு. அப்படிப்பட்ட சனி வந்து ரொம்ப மெதுவாயிட்டாரா, இப்ப இந்த மாசம் தொடங்கணும்னே வேகம் எடுக்கிறாரு. அதனால உங்களுக்கு வர வேண்டிய தொகை, உங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய வருமானம், இதெல்லாமே கிடைக்கும். மாடு மாதிரி உழைக்கிறேன் ஆபீஸ்ல, எல்லாத்துக்கும் இன்கிரிமெண்ட் போடுறானுங்க, எனக்கு மட்டும் இன்கிரிமெண்ட் போட மாட்டேங்கிறானுங்க ஒண்ணுமே செய்யாம ஓபி அடிச்சுட்டு சுத்திக்கிட்டு இருக்கானோ, ஆனா அவனுங்களுக்கெல்லாம் பத்து ரூபா சம்பளம் கூட கிடைக்குது, நான் இவ்வளோ வேலை செய்யறேன், காக்கா பிடிக்க தெரியல, அதனால எனக்கு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, இப்படியெல்லாம் புல புலம்பி தள்ளிக்கிட்டு இருந்தவங்க எல்லாத்துக்குமே நிச்சயமா இந்த மாசத்துல சம்பள உயர்வு இருக்கு, கவலைப்பட வேண்டியதில்லை. அது மாதிரி அரசு உத்தியோகத்துல சில பேர் இருப்பாங்க. இந்த அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்க இந்த வேலையை விட வெளியில போனா நிறைய சம்பளம் வாங்கலாம், என்ன பண்றது அரசாங்க உத்தியோகம்னு சொல்லிட்டு இதை புடிச்சிக்கிட்டு தொங்க வேண்டியதா இருக்கு, ஆனா பத்த மாட்டேங்குதே அப்படிங்கிற நிலைமையில இருந்தவங்களுக்குலாம் ஒரு ப்ரமோஷன் அப்படிங்கிறது இந்த மாசத்துல இருக்கு. அதனால காசுக்கு நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. அது மாதிரி இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் கடகராசியில இருக்கார். உங்களோட ராசிக்கு அதிபதி ராசிக்கு மூணாவது வீட்டுல போய் மறைஞ்சு போயிட்டார். இருந்தாலும் இது உங்களுக்கு சாதகமான ஒரு நிலை அப்படிங்கிறது தான். இடம் பூமி வாங்கக்கூடிய நிலையை கொடுக்கும். எங்கேயாவது ஒரு இடம் வந்தா வாங்கலாம். அது மாதிரி போர் போடலாம், கேணி வெட்டலாம், மண்ணை தொட்டு எது வேணாலும் நீங்க செய்யலாம். இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கன்னிராசியில செவ்வாய் இருக்கார். எத்தனை தேதி வரைக்கும் இருக்காரு தெரியுங்களா? இந்த மாசம் பதினாலு தேதி வரைக்கும் கன்னிராசியில செவ்வாய் இருக்கார். ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான அவரு அஞ்சாம் வீட்டுல இருக்கார். அப்படிங்கும்போது நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். கூட்டு முயற்சி கைகூடும். குறிப்பா பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பி பங்காளிகள் சகிதமா ஏதாவது ஒரு தொழில் செய்யறோம், ஒரு நிலத்தை பிரிச்சுக்கிட்டோம், இந்தாண்ட பாகத்துல அண்ணன் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு, இந்தாண்ட பாகத்துல நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த பொதுவில் இருக்கும், ஒரு கிணறு வெட்டுறேன், ஒரு போர் தோன்றேன்னு, அதெல்லாம் வந்து நல்லபடியா நடக்கும். நிறைய பூமி சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது மாதிரி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பேசி ஈசி வச்சுக்கிட்டு ஏதோ இடத்த இடத்த கொஞ்சம் கொடுத்துருவோம்டா தம்பி, நம்ம இப்படியே பொழைச்சி என்ன பண்றது, கொஞ்சம் காசு பணத்தை உருவாக்கிட்டு வேற ஏதாவது தொழில் பண்ணுவோம், போவோம் வருவோம், அப்படி மாதிரி ஏதாவது பேச்சுவார்த்தை தொடங்கினாலும் கூட அது ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி பங்காளிகள் வகையில அண்ணன் தம்பி வகையில சொத்துக்கு தகராறு நடந்துகிட்டு இருக்கும். எனக்கு அரை அடி கூட எடுத்துக்கிட்டே, உனக்கு நாலு அடி மேலே எடுத்துக்கிட்டே, போய்கிட்டே வந்துக்கிட்டே, இப்படி கோர்ட்டு கேஸ் போக்குவரத்துன்னு இருந்தது எல்லாமே இதுக்கு மேல சாதகமா போயிடும். எதுக்கு ஊர்ல ஓட்டி காசை ஓட்டிட்டு வாழ, நம்ம ஒத்துமையா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஒரு சகஜமான நிலை அப்படிங்கிறது வந்துடும். அது மாதிரி இந்த மாசம் தொடங்கும் போது புதன் நாலாவது வீட்டுல இருக்கார். பதினொன்னாம் தேதி கன்னிராசிக்கு போய் புதன் உச்சமாவும் ஆட்சியாவும் உட்கார்றார். எங்க? உங்களோட ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அவரு அற்புதமான இடத்துல உட்கார்றார். பெட்ரோல் வழி பிரச்சனைகள் எல்லாமே தீரும். பூர்வீக சொத்துல வீடு கட்டுவதற்கு எடுத்த முயற்சியில வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு தொழிலும் நீங்க தொடங்கணும், ஆனா அது ஒன்றும் பெருசா வெற்றி கொடுக்கல, என்ன நானும் டெய்லி ஏதாவது செஞ்சுதான் பாக்குறேன், முண்டிதான் பாக்குறேன், ஆனா ஒன்றும் பலிக்க மாட்டேங்குதே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தவங்க எல்லாத்துக்கும் கூட இதுக்கு மேல வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அதுமாரி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாசம் முழுக்க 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 உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறத செய்வாரு. கவலையே பட தேவையில்லை. குருவால கோடி நன்மை அப்படின்னு உங்களுக்கு இந்த மாசத்துல கிடைக்கும். அப்ப அவர் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களோட பேச்சு பலிதம் இருக்கும். ஒரு நாலு பேர் இருக்கிற சபையில நீங்க பேசுனீங்க அப்படின்னா உங்களோட வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும் சொந்த பந்தத்துல. அது மாதிரி பிரிஞ்சு போன சொந்த பந்தங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல ஒன்றிணையலாம். அது பங்காளியா இருக்கலாம், தாத்தன் ஊடா இருக்கலாம், பாட்டன் ஊடா இருக்கலாம், இல்ல மாமன் ஊடா இருக்கலாம், மச்சான் ஊடா இருக்கலாம். அது மாதிரி பிரிந்த சொந்தங்கள் எல்லாமே ஒன்றிணைந்து மகிழ்ச்சியா வாழக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இருக்கு. அது மாதிரி பத்துல ஒரு பாவி இருக்கணும். யார் அந்த பாவி? விஷப்பாம்பு ராகு உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். இருக்கிறதுலயே பெரிய பாவி ராகு தான். பத்தாம் இடத்துல பாவி இருக்கணும், பெரும்பாவி ராகு அங்கு இருக்கார். அப்படிங்கிறதால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சரியா பயன்படுத்திக்கிட்டு நீங்க ஒரு தொழிலை தொடங்குனீங்க அப்படின்னா அதுக்கான வெற்றி அப்படிங்கிறது உச்சத்தை தொடும். அப்படியே மந்தமாவே கிடக்கும். எப்ப எது நம்மளை டாப்ல தூக்கிட்டு போவோம் அப்படின்னு உங்களுக்கே தெரியாது. அப்பேற்பட்ட வளர்ச்சி, திடீர் ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, அடிச்சாம்பாரா ஜாக்பாட் அவன், அடிச்சா பிடிச்சாலும் புளியங்கொம்பா பிடிச்சாண்டா அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரியான சூழல் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வரும். இருந்தாலும் இந்த மாசத்துல கேது சூரியனோட சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கு. எப்ப? இந்த மாசத்துல பதினேழு தேதி வரைக்கும் இருக்கு. அப்படிங்கிறதால இந்த கேது சூரியன் சேர்க்கை உங்களோட ராசிக்கு சுகஸ்தானத்திலையும் இருக்குங்கிறதால உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். உடல் மந்தமா இருக்கும். அப்படியே இல்லைன்னா நமக்கே இல்லைனாலும் வீட்டுல புள்ள குட்டி மனைவி தாய் தகப்பன் யாருக்காவது ஒருத்தருக்கு செலவு பண்ணியே தீரணும். இது நாலாம் இடத்துல இருக்குங்கிறதால தாயாருக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். அம்மாவுக்கு வந்து கண்ணு கொஞ்சம் மங்கலா தெரியுது, கண்ணாடி போடுற மாதிரி இருக்கு, அடிக்கடி மயக்கம் வருதுங்கிறாங்க. இந்த மாதிரி தாயாருக்காக மருத்துவ செலவு அப்படிங்கிறது பண்ற மாதிரி இருக்கும். அது நீங்க பண்ணிதான் ஆகணும், வேற வழி அப்படிங்கிறது இல்லை. மற்றபடி இந்த மாசத்துல பெரிய பாதிப்புகள் அப்படிலாம் உங்களுக்கு எதுவும் கொடுக்காது, நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. தினமும் என்ன செய்யணும் அப்படின்னா நீங்க காலையில எழுந்திரிச்சு சூரிய வணக்கம் பண்ணணும். ஏன்னா ராசிக்கு நாலாவது வீடு இல்லையா, நாலாவது வீட்டுக்கு அதிபதி யாரு? சூரியன். காலையில எழுந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு அதன் பிறகு உங்களோட வேலைகளை தொடங்குங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் ஏத்துங்க. இந்த பத்தாம் இட பாவியான ராகு அப்படிங்கிறவரு உங்களுக்கு தொழில் ரீதியான உச்சபட்ச வளர்ச்சியும் கொடுப்பாரு. பத்து ரூபா காசு பணம் சரளமா வந்துகிட்டே இருக்கும், கவலைப்பட வேண்டாம், நல்லா இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.